சம்பா ரவா கோதுமை எடுத்துருக்கிறேன். இதோட இதை ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சிடும். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் தாளிச்சிக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சோன்னா ஒரு வெங்காயம் கொஞ்சம் ஒரு 4 பீன்ஸு 2 கேரட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி கொஞ்சோண்டு நைட்டு ஊற வச்சு அது கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். காய் நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா,
அதை பார்த்துட்டு போயிட்டு அவ்வளோதான்.
தேவையான அளவு உப்பு. மசாலாலாம் கொஞ்சம் பச்சை வாசனை போயிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கணும். இப்போ ரவை நல்லா ஊறிட்டு இதில் முன்னாடியே கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கணும், மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி இருக்கு. இதோட இந்த வேக வச்ச காயை சேர்த்துக்கலாம். கிளறி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா நீங்கள் அப்படியே சும்மாவே வச்சுட்டு இதை ஆவியில் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு இட்லி தட்டு எடுத்துருக்குறேன். நல்லபடியாக இதேமாரி எல்லா தட்டுலேயும் வச்சுட்டு இட்லி பானை அந்த அடுப்பில் வச்சுருக்கிற தண்ணி ஊற்றி அதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்குது.
நான் எல்லா மாவும் இதில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அந்த கிண்ணம் பெருசாக இருந்ததுனால இந்த கிண்ணத்தில் சின்னதாக எடுத்து இதில் வச்சுருக்கிறேன். வெந்தோடனே பார்க்கலாம். வெந்துட்டான்னு பார்க்கலாம். ஒரு கத்தி வச்சுட்டு ஒட்டிங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துட்டுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல சத்தான சம்பா ரவா வெஜிடபிள் புட்டு ரெடி. இதில் எல்லா காய்கறிலாம் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இது வெறுமனமே சாப்பிடலாம். இல்லை அப்படி ஏதாவது தொட்டு தான் சாப்பிட்ணுன்னா தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து காரம் இருக்கிறதுனால அந்த நாட்டு சர்க்கரைக்கு இனிப்புக்கும் அதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.